மண் வறண்டது. பயிரும் நெற்கதிர்களும் காய்ந்து கிடந்தது. அறுவடை செய்யும் விவசாயிகள் முகமும் வாடியது. பச்சை நிறத்தை அகற்றி எங்கும் விரிசல் விட்ட கரிசல் மண்ணே தோன்றிற்று. மேய புல்லின்றி பசுக்களும் பயிரின்றி மனிதர்களும் பஞ்சத்தில் திளைத்தனர். இரவாமல் இறந்து கிடந்தார்கள். வானத்தையும் மேகத்தையும் தூற்றினார்கள். கதிரவனை அதற்கும் மேல். எனினும் கதிரவன் சிறு புன்னகையுடன் வீற்றிருந்தான். அவனை அப்போது ஒரு சிறு கார்மேகம் கடந்து சென்றது. கலப்பை பிடிக்கும் தெய்வங்கள் அண்ணாந்து வாய் பிளந்து பார்த்தார்கள். எனினும் மழை ஏமாற்றியது. பக்கத்து கிராமத்தில் அந்த துஷ்ட மழை பெய்து துளைத்தது என்று கிராமம் முழுவதும் புலம்பலோசை. நாளையாவது மழை வராதா என்று காத்து கிடந்தனர். அதே போல் ஏமாற்றம்தான். அடுத்த நாள் எவருக்கும் நம்பிக்கை இல்லை மழை மீது. சிறுதுளி போட்டு சென்றது. அடுத்த நாளும் மழை பெய்யாமல் இல்லை. ஒன்றன் பின் மற்றொன்று மெதுவாக, இல்லை வேகமாக, இல்லை இல்லை தீவிரமாக கொட்டியது. பேய்மழை கொட்டி தீர்த்தது. ஆனாலும் அடுத்த நாள் ஊரில் புலம்பலோசை காதை கிழித்தது.